ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சான்ஷா தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனால் அவளுக்கு அதிகபட்சமான பலன் கிடையாது. என்ன அப்படின்னா, அவளுடைய ஒரு கால் ஊனமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது என்னையால் முடியாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் என்னையால் முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். என் கர்த்தர் மட்டும் என்னோடு இருந்தார்னா என்னையால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாததுன்னு ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபம் பண்ணா சான்ஷா. அந்த சமயத்தில் அவளுக்கு ஒரு தெள்ள தெளிவாக தெரிஞ்சது என்ன அப்படின்னா, என்னையால் முடியும் அப்படிங்கிறதுல ஆணித்தரமாக இருக்கணும், கர்த்தருக்குள்ளே நம்ம திடப்படுத்தணும்னு அவளுடைய இருதயத்தில் ஒரு பெரிய குரல் கேட்டுச்சு. அப்போது சான்ஷா அப்படியே திகைச்சு போய் நின்னா. சரி, நம்மளோட கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது கண்டிப்பாக இதில் ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கத்தான் போகுதுன்னு சொல்லி அவளும் தன்னுடைய ஓட்டத்தை ஆரம்பித்தா. எல்லாரும் உன்னையாலலாம் இதை சாதிக்க முடியாது, உன்னையால் இது முடியாதுன்னு நிறைய பேர் அவளை கழிச்சிருக்கும்போது அவள் சொன்னா, இங்கே பாருங்க, என்னையால் முடியும், என்னையும் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு அனுமதி தாருங்கன்னு சொன்னாங்க. சான்ஷாவுடைய ஊனத்தை பார்த்து சொன்னாங்க, இங்கே பாருமா, எல்லாரும் கை கால்கள்லாம் தடகாத்திரமாக இருக்கும்போதே குதிரை பந்தயத்தில் அவங்களால ஜெயிக்க முடியாது. நீ அந்த குதிரை மேலே ஏறுறது என்னமோ கரெக்டு தான், போயிடலாம். ஆனால் உன்னுடைய பந்தயத்தில் அந்த குதிரையும் நீயும் தோற்று போயிட்டேன்னா எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். உன்னைய வச்சு யாருக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்டாங்க. அப்போது சான்ஷா சொன்னால், முடியும் அப்படின்னு சொல்கிறது பெருசு பெருசு கிடையாது, எதையும் முயற்சி செய்து முடித்து காட்டுறது தான் பெருசு. இப்போ என்னையால் நான் முயற்சி செஞ்சு பார்க்குறேன், முடியும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு வரல, முடிச்சு காட்டுறேன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு போர்க்களத்தில் இறங்கினா சன்ஷா. அவளை பார்த்ததுமே எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க. இவா எங்கே முடிக்க போகிறா, இவா எங்கே ஜெயிக்க போகிறான்னு சொல்லி எல்லாரும் சிரித்தாங்க கூட இருக்கவங்கெல்லாம். சான்ஷா எதை குறிச்சுமே கலங்கலை. என்னை பலப்படுத்துகிற என் கிறிஸ்து என் கூட இருக்கார், என்னால் செய்ய முடியும் அப்படின்னு அவளுடைய இருதயத்தில் சொல்லிக்கிட்டே அந்த குதிரையதே அழகாக கைட் பண்ணா. அவள் தான் மொத இடத்த பிடிச்சா. இதை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியம். அப்போ சான்ஷா கடைசியாக சொன்னா, ஊனம்ங்கிறது மனசில் இல்லை, நம்மளுடைய உடலில் இருந்தாலும் கூட அது என் மனசுக்கு ஊனம் கிடையாது. அதையும் என்னையால் முடிக்க முடியும்னு நான் கர்த்தருக்குள்ளே என்னைய முயற்சிக்க முயன்றேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்.
என்னைய எவ்வளவு ஏளனமாவோ பரிகாசமாவோ பேசின மனுஷங்க முன்னாடி கர்த்தர் என்னைய எவ்வளோக்கு எவ்வளோ உயர்த்திருக்காருன்னு கர்த்தருக்கு வானத்தை நோக்கி நன்றி சொன்னான். இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, தலை குனிஞ்சாங்க. சான்ஷாவை பற்றி பேசின எல்லாருக்குமே ரொம்ப பெரிய வியப்பாகவும் தலை குனிவாகவும் இருந்தது. ஆனால் சான்ஷா தலை நிமிர்ந்து கர்த்தருக்கு முன்னாடி சாட்சியாக நின்னான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளால் முடியவே முடியாதுன்னு யார் நம்மளை தடுக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் நம்மளுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சு நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம முயற்சி காட்டுறதுக்காக நம்ம கூட இருக்கிற நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பலப்படுத்துவார். அதனால் துணிஞ்சு எதுலனாலும் முடிவெடுங்க. நல்ல காரியத்தில் நல்ல விதமாக சாதிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.